வணக்கம். morewithmaskman என்கிற இந்த நிகழ்ச்சியில் maskman ஐ சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். maskman, இந்த படங்கள் petta, viswasam இதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். ரெண்டுமே பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் வந்து வசூல் வந்து பல கோடிகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி அத்தனை கோடிகள்லாம் வசூலாகுமா? 200 கோடின்றாங்க petta collection, viswasam 300 கோடின்றாங்க. எப்படி இருக்குது நிலவரம்?
இது வந்து இந்த collection விஷயத்தை எதுவுமே நம்பாதீங்க, எல்லாருமே போய் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொன்னார், collection பற்றி ப்ரொடியூசர் தான் தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாரு. இப்போ அவரே என்ன சொல்றாரு, விநியோகம் சொன்னாங்க 100 கோடி கலெக்ட் பண்ணிட்டு படம் அப்படின்னு சொல்றாரு. எந்த விநியோகம் சொன்னாங்க, எந்த டிசிஆரை பார்த்தாரு, எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு சொன்னார் அவர். சும்மா 100 கோடி. அது உடனே ராஜேஷ் என்ன பண்ணாரு, viswasam 8 நாளில் 125 கோடி பண்ணிடுச்சுன்றாரு. 125 கோடி 100 கோடினா 225 கோடி கலெக்ட் பண்ணுறதுக்கு சினிமாவில் இடமே இல்லை. அதாவது ஒரு வாரத்தில் 225 கோடி எந்த படமும் பண்ண முடியாது. அவ்வளோலாம் பணம் மக்கள்கிட்டையும் இல்லை. இதெல்லாம் டாஸ்மாக்கா அத்தியாவசியம், அது கொடுப்பாங்க மக்கள். சினிமாலாம் அத்தியாவசியம் கிடையாது, அது கொடுக்க மாட்டான். 225 கோடிலாம் ஆயிருக்கோ ஆயிருக்காது, அது போய். ரெண்டு பேர் சொன்னது போய்
ஏன்னா டாஸ்மாகாவது கவர்மெண்ட் கணக்கு இருக்குது, ஆடிட்டிங்கு அன்னன்னைக்கு வந்துட்டு இருக்கோம்.
பக்காவாக இருக்குது.
இவங்க கிராஸ் எவ்வளோன்னே சொல்ல மாட்டேன்றாங்களே.
ஆமாம், அதெல்லாம் இல்லை.
கேட்டால்
கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிராஸ் வந்து டோட்டலாக வந்து டோட்டல் collection theatre இல் வர்றது.
ஆமாம்.
அந்த பைசா வந்து அதில் வந்து நீங்கள் அந்த கியூப் காசு போகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டர் காசு, பப்ளிசிட்டி காசு போகும், அதுக்கப்புறம் அந்த பசங்க வருவாங்க ரெப்ரஸன்டேட்டிவ், அவங்க காசு எல்லாம் போகும்.
ம்
அது போக மீதி வந்து இருக்கிறதுல இவங்க என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டி போக மீதி இருக்கிறத தியேட்டரும் இவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டரும் ஷேர் பண்ணிப்பாங்க. இதில் rajini சாரோட படங்கள் சில படங்கள் பார்த்தீங்கன்னா rajini சார்ட்ட போடுறப்ப டேர்ம்ஸ் போடுவாங்க, 70% எங்களுக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் போடுவாங்க. முன்னாடி சொல்லுவாங்க, சிந்தாமணி முருகேசன் ஒருத்தர், அவர் rajini சார் படத்தை ரிலீஸ் பண்ணப்ப 100% எங்களுக்குன்ட்டார். ஏன்னா அவர் மிரட்டி வாங்கிட்டார்.
ம் ஓ,
அப்போ எல்லாரும் 100% கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீக் வந்து 100% வருது.
விநியோகஸ்தர் சங்க தலைவராக இருந்ததால்.
தலைவர் அந்த தலைவர் பதவி வந்து அவர் பயன்படுத்தியோ இல்லை துஷ்பிரயோகம் பண்ணியோ வாங்கிட்டாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது சொல்லுவாங்க. அது இப்போ பண்ணக்கூடியது தான். இப்போ கூட rajini சார் படத்துக்கு 70% வாங்குறதா கேள்வி.
ஆமாம்.
rajini சார் படம்னா 70% வாங்குவாங்க. அதுவே ajith விஜய் படத்துக்கு அவ்வளோ கொடுப்பாங்களான்னு தெரியல. 60% கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் வீக்கு. செகண்ட் வீக் அது 50ஆ மாறும். தேர்ட் வீக்கு இவங்களுக்கு 40.
அது என்ன நீங்கள் 60% 70%றீங்க, அது என்ன அது?
அதாவது மொத்த கலெக்ஷனில் இந்த கியூ பைசா போக ஜிஎஸ்டி போக மீதி இருக்க காசில் மீதி என்ன நிற்குதோ, இப்போ 1 கோடி ரூபா கலெக்ட் பண்ணி வச்சுங்களேன், ஜிஎஸ்டி இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஒரு 20 25 லட்சம் போயிடும்.
ம் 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 ஆமாம்.
மீதி இருக்குது 75. 75 ரெண்டு பேர் பாதி பாதியாக பிரிச்சுப்பாங்க ஒரு விகிதாச்சாரப்படி.
75 கோடி
ஆமாம், 75 லட்சத்தை 1 கோடி ஒரு நாளைக்கு collection வச்சுப்போம்.
லட்சத்தை
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு நாளைக்கு collection வச்சுப்போம்.
1 கோடி collection.
அதில் வந்து ஜிஎஸ்டி இதெல்லாம் போகுது, அதுக்கப்புறம் தேட்டருக்கு நம்ம கியூப் காசு, அதை ரெப்ரசன்டேட்டிவ் காசு, பப்ளிசிட்டி காசு, இதெல்லாம் கழிச்சிட்டு மீதி இருக்கிறதுல தியேட்டருக்காரங்களும் விநியோகஸ்தர்களும் பகிர்ந்து கொள்வார்கள்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அது அவங்க ஒத்துக்கிற டேர்ம்ஸ் 60 40 70 30 எப்படி வேணா இருக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி அதுக்கு போன பிறகு வர்றது தான் ஷேர்.
ம் ம்
ஷேருங்கிறது பார்த்தீங்கன்னா 1 ரூபா கலெக்ட் ஆச்சுன்னா 30 பைசா தான் அதிகபட்சமாக ஷேர் கிடைக்கும்.
ம் ஆ
இவங்க சொல்கிற 100 கோடி ஷேரே விற்றாலும் கூட 30 லட்சம் தான் உண்மையான ஷேர், 30 கோடி தான் உண்மையான ஷேர் வரும் இவருக்கு.
ம்.
யார் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, விநியோகஸ்தருக்கு.
விநியோகஸ்தருக்கு. ஆ ஆ
அந்த விநியோகஸ்தர் அதை வந்து ஒரு வேளை எப்படி பண்ண போகிறாங்க தெரியல. அவங்க பேசியிருக்க டேர்ம்ஸ் படி அதை வந்து ப்ரொடியூசருக்கு கொடுப்பாங்க.
ஆ.
ப்ரொடியூசர் அவுட் ரைட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா மொத்தமாக விநியோகஸ்தருக்கு.
ஓஹோ.
இல்லை அவங்க வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி கொடுங்கன்னா அது கமிஷன் எடுத்துக்கிட்டு அவங்க கொடுப்பாங்க.
ஆ.
இல்லை டேர்ம்ஸ் எம்ஜி இந்த மாதிரிலாம் இருக்குது.
சரி சரி. maskman, இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ajith வந்து ரசிகர்களோட ஒரு பெரிய தொடர்பு இல்லை.
ஆ சொல்லுங்கள். ஆமாம்,
அவருடைய ரசிகர் ஒருத்தன் வந்து 80 அடி கட் அவுட்டுக்கு பால் ஊற்றும் போது செத்து போயிட்டான்னு சொன்னால் அது கூட இவர் போகவே இல்லை.
இல்லை அது கூட உண்மை இல்லைங்கிறாங்க சில பேர். அது பொய், அது மாதிரி நடக்கவே இல்லைன்றாங்க சொல்கிறாங்க.
இல்லை இருந்தால் கூட இவர் ஏதோ என்ன சொல்லவே இல்லை.
ஆமாம்,
எந்த விதத்தில் பார்த்தாலும் இவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு.
ம், ஆமாம்
ரசிகரோட தொடர்பே இல்லை. படத்தை பற்றியோ மற்றதை பற்றியோ இன்னைக்கு கூட வந்து அவருடைய மேனேஜர் தான் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு இது பண்ணியிருக்காரு.
ஆமாம், சுரேஷ் சந்திரா ஏதோ சொல்லியிருக்காரு.
நான் அடுத்து வந்து போனி கபூருக்கு மட்டும்தான் 2 படம் பண்ண போகிறேன், 2 வருஷம் அவரோட எங்கேஜ்டு, வேற யாருக்கும் நான் படம் பண்ணல.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா சிறுத்தை சிவாவுக்கு அடுத்த படம் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்த உடனே அதை மறுக்கிற மாதிரி இப்படி ஒரு இது மேனேஜரை வச்சு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கரெக்டு. ஆமாம், பண்ணுறதில்ல.
அவரு களத்தில் எதுவுமே இறங்குறது இல்லை, சோசியல் மீடியாவில் கூட.
ஆமாம், எங்கேயுமே இல்லை. ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமாம்
இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hollywood டில் ஒரு ஆக்டர் இருந்தார், மார்லன் பிராண்டோன்னு ஒரு ஆக்டர்.
ஆமாம்.
அவர் அப்படி தான் இருந்தார். மார்லன் பிராண்டோ வந்து எங்கேயும் வர மாட்டார், இன்டர்வியூ கொடுக்க மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார், எங்கேயும் வரவே மாட்டார் அவர்.
ஓ, இவர் தமிழ் மார்லன் பிராண்டோவா?
அப்படி ஆகிறார் அவர். ஆஸ்கர் கொடுத்தப்பே மார்லன் பிராண்டோ போகல.
ஆ
ஒரு செவிந்தியன் அமிச்சு அவன்கிட்ட வாங்க சொன்னார்.
ஆ.
செவிந்தியனோட இடம் தான் அமெரிக்கா, தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்.
அதை அவங்க பிடிச்சிட்டு செவிந்தியனை துரத்தி விட்டாங்க.
ஆ.
அதனால மார்லன் பிராண்டோ என்ன பண்ணார், தனக்கு கொடுத்த ஆஸ்கரை ஒரு செவிந்தியன் அமிச்சு வாங்க சொன்னார்.
ஓ.
எனக்கு மேலே அவர் வாங்குவார்னா அது பெரிய கலாட்டாச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணார்.
ஆ.
அவர் வந்து பதவிகளுக்கோ பரிசுகளுக்கோ பணத்துக்கோ புகழுக்கோ எதுக்குமே அடிமை இல்லை மார்லன் பிராண்டோ.
ஓஹோ. ஆ.
இவர் அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாரு போல இருக்கு ajith. அந்த மாநிலம் போறாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல செய்தி. ஆ ஆ.
இது ஆமீர் கான் அப்படி தான் இருந்தார். பார்த்தீங்கன்னா எந்த நிகழ்ச்சிகளுக்கும் வரமாட்டார் ஆமீர் கான்.
ம் ம்
இப்போ ஆமீர் கான் பல நிகழ்ச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
ஏன்னா படங்கள் ஓடலை, தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் ஓடலை, அதனால வந்து ஒரு பப்ளிக்காக வராரு போல இருக்கு.
ம்
பட் ajith அதுவும் இல்லை, எந்த படம் ஓடுது ஓடலை, அவர் ட்விட்டருக்கு வர்றதில்லை, ஃபேஸ்புக் வர்றதில்லை, எங்கேயும் சோஷியல் மீடியாவில் அவர் இல்லை.
ம் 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 ம்
படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு டிவிலாம் வந்து ஆடுறது கிட்டுறது இந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணுறதில்லை அவர்.
ம் ம்.
எதுவுமே பண்ணுறதில்லை. படத்துலேயே கூட பார்த்தீங்கன்னா அல்டிக்காமல் வராரு, நடக்கிறார், அதிகமாக நடந்து தான் இருக்காரு.
ஆ.
ஏன்னா ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா பாதி ஃபைட்டு மேலே ஒரு டூப் போட்டுற போகிறானுங்க. டான்ஸ் அவர் பெருசாக ஆடுறதில்லை, கும்பல் ஆடிக்கிட்டு இருக்குது, சும்மா சைடில் ஆடுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் எந்த விதமாக நோவாமல் தான் நோவு கூட்டுக்கார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜயெல்லாம் கஷ்டப்பட்டு என்னவோ ஆடுறாரு, ஃபைட்லாம் பண்ணுறாரு, என்னவோ பண்ணுற ரோப்புக்கு இப்படிலாம் கட்டி என்னவோ பண்ணுறாங்க.
ஆமாம்
இவர் ajith பெருசாக எதுவும் மெனக்கட்டுற மாதிரியே தெரியல, அப்படியே வராரு.
ஆமாம். அவருடைய உடல்நிலையே அப்படி முதுகு எலும்பு ப்ராப்ளம் அது இதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது பாவம் இருக்கும் தெரியும். அதை பற்றி அவர் கவலையும் படலை, ஜனங்களும் கவலைப்படல, ரசிகரும் கவலைப்படல.
ஆமாம். ஆனால் அந்த விதத்தில் rajiniயை பார்க்கும்போது இந்த மிகப்பெரிய உடல் நலிவுல இருக்கிற நேரத்தில் கூட படம் நடித்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்
அதுக்கான பெரிய வருமானமும் அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கு, சம்பளம்.
ஆமாம், இந்த வயசில் பாவம் rajini sir பண்ணுற உழைப்பை வந்து இந்த வயசில் ajith பண்ணலன்றது உண்மைதான்.
ஆ. ஆமாம்.
பேட்டையில் rajini சாரோட உழைப்பு அதிகமாக இருக்கும், விசுவாசத்தில் ajithோட உழைப்பை விட பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது படத்தில்.
ஆமாம். ஆ.
உழைக்காமலே அவருக்கு வந்துட்டு இருக்குது. எப்போ என்ன பண்ணுறது? ஏன் உழைக்கணும்? அப்போ தேவையில்லைல்ல.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறதுனா மாடி ஏறி போகிறது, படிக்கட்டு ஏறி போகிறது உழைப்பு.
ம்.
லிஃப்ட்டு ஏறி போகிறது அதுவும் உழைப்பு தானே. அவர் வேலை ஆகணும் அவ்வளோ தானே, அதை பண்ணுறாரு.
ஆமாம். ஆமாம்.
அவர் லிஃப்ட்டை பிடிச்சி ஏறி போயிட்டு இருக்காரு ajith. மற்றவங்களாம் மாடியில் ஏறிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் நடந்துட்டு இருக்குது.
இப்போ அப்படிதான் இப்போ வந்து சோசியல் மீடியாவிலும் இந்த boxoffice report டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பாட்டும் விற்கல. மார்க்கெட்டிங் தான். ஆமாம், மார்க்கெட் பண்ணுறது தான். இதை வந்து மார்க்கெட் பண்ணி விட்டுறது, இவங்களுக்கு வரும் அப்படின்றது. அது என்ன, ஒரு பொய்யை திருப்ப திருப்ப நீங்கள் ஒரு 10 தடவை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிடும்.
ஓகே.
அதே வந்து அதே பொய்யை உங்கள்கிட்ட இன்னொருத்தன் சொல்லுவான், நீங்கள் உண்மை நீங்களே நம்புவீங்க, உங்கள் பொய்யை நீங்களே நம்புவீங்க. இதுதான் விஷயம்.
ரொம்ப நன்றி maskman.
மிக்க நன்றி.